படித்ததில் பிடித்தது. ஒருவர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சென்று, டாக்டர், இங்கே வருபவர்களை மனநிலை பாதிக்கப்பட்டவர்களா என்று எப்படி முடிவு செய்து அட்மிட் செய்வீர்கள் என்று கேட்டார். அவர்களின் மனநிலையை சோதனை செய்து அட்மிட் செய்வோம் என டாக்டர் சொன்னார். என்ன சோதனை என்று வந்தவர் கேட்க, டாக்டர் அவரை தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு மிகப்பெரிய தொட்டியில் நீர் நிரம்பி இருந்தது. அருகில் ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளர், ஒரு சிறிய பக்கெட் இருந்தது. தொட்டியை உடனே காலி செய்ய வேண்டும். தண்ணீரை சீக்கிரம் வெளியேற்ற என்ன செய்வீர்கள் என்றார் டாக்டர். இதோ இந்த பக்கெட்டை கொண்டு தண்ணீரை கீழே ஊற்றி தொட்டியை காலி செய்வேன். டாக்டர் தன் உதவியாளரை அழைத்து, இவரை ரூம் நம்பர் 8இல் அட்மிட் செய்துவிடு, நாளை முதல் சிகிச்சை ஆரம்பம் என்றார். டாக்டர், நான் பைத்தியமில்லை. டாக்டர் பதில் சொன்னார். இவ்வளவு பெரிய தொட்டியை காலி செய்ய இந்த சின்ன பக்கெட்டை உபயோகித்தால் அரை நாளாகும். கீழே உள்ள அவுட்லெட்டை அடைத்திருக்கும் அடைப்பை எடுத்தால் 10 நிமிடங்களில் தொட்டி காலி ஆகிவிடும். சற்று மந்தமாக உள்ள உங்கள் மூளைக்கு சிகிச்சை தர வேண்டும். உள்ளே போங்கள் என்றார் டாக்டர். நீங்களும் பக்கெட்டை உபயோகிக்கலாம் என்றுதானே நினைத்தீர்கள். உங்களுக்கு 9ஆம் நம்பர் பெட் காலியாக உள்ளது.